வெறும் 10 ரூபாய்க்கு தேங்காய் மட்டும் இருந்தால் போதுங்க. ரொம்ப டேஸ்டியாக நம்ம இதை செஞ்சிடலாம். கடையில் காசு கொடுத்தா கூட இவ்வளவு டேஸ்டியாகவும் இவ்வளோ ஹெல்த்தியாகவும் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் இதுக்காக எல்லசு தேங்காவும் எடுத்துக்கலாம். அல்லது உங்கள் வீட்டில் கொப்பரை தேங்காய் கொஞ்சம் முற்றி போய் கிடக்குது, நீங்கள் சமையலுக்கு கூட பயன்படுத்த மாட்டீங்க அப்படின்னா கூட தாராளமாக அந்த கொப்பரை தேங்காய் எடுத்து இதே போல் செஞ்சுக்கலாங்க. இப்போது 3 தேங்காவை ப்ரெஷர் குக்கருக்குள்ளே போட்டிருக்கிறோம். கூடவே அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு ப்ரெஷர் குக்கரில் 2 விசில் போட்டு எடுத்தாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தேங்காய் கொஞ்சம் சூடாக இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் அப்படியே விட்டு வச்சுருந்தேன் கொஞ்சம் ஆறுறதுக்காக. தேங்காய் இப்போ நல்லாவே ஆறி போயிருக்குது. இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துகிட்டு கத்தி வச்சு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நான் எடுத்துக்கக்கூடிய தேங்காய் கொஞ்சம் முற்றி போன தேங்காய் தான். அதனால் நம்ம வெளியே பார்க்கும்போது கொஞ்சம் கருப்பாகவே இருக்கும். அந்த கருப்பு கலர் தோலெல்லாம் நல்லா டார்க்காகவே தெரியும். நம்ம இந்த மாதிரி ப்ரெஷர் குக்கரில் விசில் போட்டு எடுக்கும்போது இந்த கருப்பு கலர் தோலை எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இதுக்காக எலசு தேங்காய் யூஸ் பண்ணாலும் ஈஸியாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தாத தேங்காய், கொப்பரை தேங்காய் ரொம்ப நாளாக காஞ்சு போய் கிடக்கு அப்படின்னா இதே போல் ப்ரெஷர் குக்கரில் போட்டு எடுத்தீங்கன்னா இந்த கருப்பு கலர் தோலை ஈஸியாக எடுத்துடலாம். இப்போது இதை கட் பண்ணி எடுத்துட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த கருப்பு கலர் தோலெல்லாம் கத்தி வச்சு நம்ம சீவி எடுத்துடலாம். இதில் பெரிய வேலை அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. இப்போது இந்த கருப்பு கலர் தோல் எல்லாத்தையும் நம்ம இதே போல் நீக்கி எடுத்துட்டோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காய் இருக்கக்கூடிய எல்லா கருப்பு கலர் தோலையும் நான் நீக்கி எடுத்துட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கும். காஞ்சு போன தேங்காவாக இருக்கிறதால பார்க்குறதுக்கும் கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கும். க்ளீன் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காய் எல்லாத்தையும் ஒரு முறை தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதே போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருப்பு கலர் தோலோடு நம்ம கட் பண்ணி அப்படியே போட்டோம் அப்படின்னா கலரும் நமக்கு சேஞ்ச் ஆகிடும். அதே சமயத்தில் அந்த கருப்பு கலர் தோல் ஹெல்த்தியானதும் கிடையாது. இப்போது இதே போல் நம்ம எடுத்து செஞ்சோம்னா நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு நிறமும் நல்ல வெள்ளையாகவே கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த தேங்காய் எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ நல்ல வாசனைக்காக இது கூட 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. பல்ஸில் போட்டு 2 முறை சுற்றி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நார்மலில் போட்டு 2 முறை சுற்றி எடுத்திங்கன்னா நல்லா பூ மாதிரி அரைஞ்சு கிடைக்கும். நம்ம ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா துருவுற தேங்காய் மாதிரியே இருக்காது. அதை விடையும் சின்ன சின்ன துருவல்களாக கிடைக்கும் நமக்கு. நம்ம இந்த தேங்காவை இதே போல் ப்ரெஷர் குக்கரில் போட்டு வேக வச்சு எடுக்கிறதால 2 விதமான நன்மை இருக்குது. ஒன்று என்னென்னா நம்ம செய்ய போகிறது ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாது. இன்னொன்று என்னென்னா அது தேங்காய் ரொம்ப சாஃப்டாகும். அதனால் மேலே இருக்கக்கூடிய அந்த தோலை எடுக்கிறது, அந்த கருப்பு கலர் தோல் இருக்கும் இல்லையா, அது எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த வெல்லம் கரைஞ்சி வரும். நம்ம இப்போ கட் பண்ணி அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த தேங்காவை ஒரு பவுலில் எடுத்து அளவு எடுத்துக்கோங்க. அதே பவுலில் அரை கப் அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. நான் இப்போ வெல்லம் எடுத்துக்கக்கூடிய இந்த கப்பில் இந்த தேங்காய் துருவல் இருக்கு இல்லைங்களா, அதை அளவெடுத்து வச்சுருந்தேன். அது ஒரு கப் அளவு இருந்துச்சு. அதே கப்பில் தான் வெல்லம் சேர்த்துருக்கிறேன். இப்போ வெல்லம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக ஒரு 2 ட்ராப்ஸுக்கு இந்த மாதிரி எடுத்து விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தண்ணியில் கலங்காமல் இருக்கணும். இது இன்னும் கொஞ்சம் நமக்கு வெந்து கிடைக்கணும். இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம இதே போல் கிளறி விட்டுட்டே இருக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப டைம் எல்லாம் எடுத்துக்காது இதுக்கு. அதே மாதிரி தண்ணியும் நீங்கள் நிறைய சேர்க்கக்கூடாது.
இப்போது இது நல்லாவே கொதி வந்திருக்கு. அதே பாத்திரத்தில் நம்ம இதே போல் ஒரு ட்ராப்ஸுக்கு எடுத்து விட்டு பார்க்கலாம். அதை விட இன்னும் நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பருவத்தில் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் முன்னப்பின இருந்தாலும் ஒன்றும் ஆகாது. இப்போது எந்த கப்பில் நம்ம வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறோம். கட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காவை அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம் நமக்கு கரெக்டான அளவில் நமக்கு கெட்டியாக காஞ்சி வந்துடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து கிளற வேண்டாம். லோ ஃப்ளேமில் வச்சு இதே போல் நம்ம கிளறி விட்டால் போதும். ஏற்கனவே இந்த தேங்காய் நல்லா வெந்து போயிருக்கு. அதனால் ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாது. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது எல்லாம் ஓரமாக ஒதுக்கி வச்சிடலாம். இதில் நம்ம நெய் சேர்க்கணும். நெய் சேர்க்கும் போது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். பால் பவுடர் சேர்க்கும்போது இதோட டேஸ்ட்டு இன்னும் அதிகமாகவே ஆகுங்க. அதுக்காக தான் நம்ம வந்து பால் பவுடர் சேர்த்துக்கிறோம். ஏற்கனவே நம்ம நெய் சேர்த்துருந்தோம். அது கூட ஒரு முறை இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஓரத்தில் நம்ம ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கக்கூடிய அந்த தேங்காய் அது கூட நம்ம இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பெரிய வேலையே இல்லாமல் ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னு முடிவெடுத்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம இதே போல் வேக வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம ரெடி பண்ணி சாப்பிட முடியுங்க. இப்போது தேங்காய் கூட அந்த பால் பவுடர் வெல்லம் எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகுது. இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே சூப்பரான ஒரு அருமையான வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம இதில் அரைக்கும் போதே ஏலக்காவும் சேர்த்துருந்தோம். இந்த மாதிரி நமக்கு நல்லா திரண்டு வர மாதிரியே வரும் பாருங்கள். இதில் கொஞ்சம் கூட தண்ணியே இருக்காது. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக மிக்ஸ் ஆகி வரும். நம்ம கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது உதிரி உதிரியாக இல்லாமல் இந்த மாதிரி நமக்கு நல்லா திக்காக இருக்கணும். இப்போ ஒரு பிளேட் ஒன்று எடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் சின்னதாக ஒரு டிஃபன் பாக்ஸ் கூட எடுத்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. இதில் மாதிரி கொஞ்சம் இடத்துல மட்டும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் டிஃபன் பாக்ஸ் சின்னதாக எடுத்தாலும் ஓகே தான். அப்ளை பண்ணி விட்டாச்சு. அடிக்கடி நம்ம வீட்டில் தேங்காய் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் 1-2 தேங்காய் கொப்பரை தேங்காய் ஓரமாக இருந்துட்டு தான் இருக்கும். ஃப்ரிட்ஜில் கூட ரொம்ப காஞ்சு போன தேங்காய் கூட இருக்கும். அதெல்லாம் நம்ம சமையலுக்கு எடுத்து பயன்படுத்தவே மாட்டோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தேங்காய்களை கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அதே மாதிரி ரொம்ப நாளுக்கு கெட்டு போகவும் செய்யாது. ஸ்பூனோ அல்லது ஒரு கரண்டியோ ஒன்று எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ அடியில் அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி லைட்டாக அமுக்கி விட்டிங்கன்னா அது அப்படியே இருக்கும். நமக்கு ஒரு ஷேப்பு கிடைக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி அமுக்கி விட்றோம். இப்போ எல்லாத்தையும் அமுக்கி விட்டாச்சு. அமுக்கி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுக்கோங்க. இது நல்லா கெட்டி ஆகிடும். இதை நம்ம சாஃப்டாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி வெல்லம் பாகு காய்ச்சி அதில் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் திக்காகவே இருக்கும். கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை ஆற விடும்போது அந்த டைமில் உங்ககிட்ட நட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி மேலே தூவி விட்டிங்கன்னா சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அல்லது ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சா கூட குழந்தைங்கள்லாம் சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்தில் காலி பண்ணிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கடையில் போய் நம்ம இதே மாதிரி ஒரு 1/4 கிலோ வாங்கணும் அப்படின்னா கூட கண்டிப்பாக ஒரு 400 ரூபாயாவது நமக்கு செலவாகும். ஆனால் வீட்டில் வெறும் 10 ரூபாயில் நம்ம இதை செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ், ரொம்ப ஈஸியாக செய்யணும், அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செய்கிறதுக்கும் ரொம்ப டைம் எடுத்துக்காது. டேஸ்ட்டுனா அவ்வளோ டேஸ்ட்டு, ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இதை நம்ம ஹெல்த்தியாக செஞ்சுருக்கிறதால குழந்தைங்களுக்கு, ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்நாக்ஸாக கூட நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். இதை மாதிரி கட் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளுக்கு கெட்டு போகவும் செய்யாது. வீட்டில் காஞ்சு போன தேங்காவாக இருந்தாவோ அல்லது வீட்டில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேங்காய் இருக்குது அப்படின்னா கூட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை மாவும் ஒரு கரண்டி தேன் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம இதை செஞ்சுட்டோமேனு எப்போவுமே ஃபீல் பண்ண மாட்டோம். அதுக்கு பதிலாக இன்னும் செய்யணும் அப்படின்னா தோணும். இப்போ நம்ம இதை ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு கப்பில் அரை கப் அளவு பால் எடுத்து வச்சுக்கிறேன். பால் லைட்டாக வெது வெதுப்பான சூட்டோடு இருக்குது. ரொம்ப கொதிக்க கொதிக்க சூடாக இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது. லைட்டாக சூடாக இருந்தால் போதும். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்துக்கிறேன். இப்போது இது சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம இது எல்லாத்தையும் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜ்லேருந்து பால் எடுத்து ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சுன்னா ஈஸ்ட் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் ஆக்டிவேட் ஆகி கிடைக்காது. அதனால தான் நம்ம வந்து பால் ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். லைட்டாக வெத வெதப்பான சூட்டோடு இருந்துச்சுன்னா வெறும் 2 நிமிஷத்துலேயே இந்த ஈஸ்ட் நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நாம் இதை மூடி போட்டு விட்டுறலாம். நான் இதை ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுருந்தேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லாவே நுர தள்ளி இருக்கும். அதுக்கப்புறமா நாம் இதை இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடியதை அப்படியே நம்ம இதில் ஊற்றிக்கலாங்க. இது கூட நாம் இப்போ கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட கோதுமை மாவு இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவில் தான் செய்ய போகிறேன். நாம் ஈஸ்ட்டு குட்டியோண்டு ஸ்பூனில் 1.5 டீஸ்பூனுக்கு எடுத்தோம். அதே மாதிரி தான் நம்ம கோதுமை மாவு எடுக்கும்போதும் 1.5 கப் அளவுக்கு எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கரண்டி அளவு தேன் எடுத்துக்கலாம். இப்போது இந்த தேனை நம்ம அப்படியே இதில் ஊற்றிக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட தேன் இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக சாதாரணமாக வெது வெதுப்பான தண்ணியை பயன்படுத்திக்கோங்க. அப்படி செஞ்சாலும் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம தேன் சேர்த்து செய்யும்போது அதோட டேஸ்ட் நமக்கு இதில் கிடைக்குங்க. இப்போ நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம இதில் பால் சேர்த்துருக்கிறோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். பத்தாததுக்கு நம்ம இதில் தேனும் ஊற்றிருக்கிறோம், அதுவும் கொஞ்சம் தண்ணி தண்ணியோடு இருக்கும். அதனால் முதல்ல நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இதில் தண்ணி சேர்க்கணும். தண்ணி ரொம்ப கூலிங்காக இல்லாமல் லைட்டாக வெத வெதப்பான சூட்டோட நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நாம் இதில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருந்தோம். அதுக்கு 1 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. இந்த மாவில் நம்ம தண்ணி சேர்த்து பிசையும் போது முதல்ல கை லைட்டாக ஒட்டுற மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி கையில் ஒட்டாமலே வந்துடுங்க. மாவு லைட்டாக இதே மாதிரி கையில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறமா மாவு அப்படியே தரையில் எடுத்து வச்சு இதே போல் நம்ம தேய்ச்சி விட்டோம்னா இன்னும் மாவு நல்லா சாஃப்டாகி கிடைக்கும். உங்ககிட்ட கட்டை இருந்துச்சுன்னா நீங்கள் கட்டையில் கூட வச்சு தேய்ச்சி விட்டுக்கலாம், அல்லது சுத்தமான இடத்துல இதே போல் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்படி நம்ம தேய்க்கும் போது மாவு ரொம்ப சாஃப்ட் ஆகிடும், செய்யும் போதும் நல்லா வரும். அதுக்காக தான் நம்ம இதே மாதிரி இதை தேய்ச்சி எடுத்துக்கிறோம். ஜஸ்ட்டு நம்ம சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு தடவை இதே போல் தேய்ச்சி விட்டு அதை பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை அப்படியே இந்த பவுல் எடுத்து வச்சுக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் சேர்த்துக்கலாம், அல்லது ஸ்மெல் இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சன்ஃப்ளவர் எண்ணெயோ அல்லது வேறு ஏதாவது ஸ்மெல் இல்லாத எண்ணெயை நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நார்மலாக நம்ம செக்கெண்ணெய் எல்லாம் சேர்த்தோம்னா அதில் லைட்டாக ஸ்மெல் இருக்கும். அந்த எண்ணெய் நம்ம இதில் சேர்க்கும்போது நம்ம சாப்பிடும்போதும் அதில் அந்த ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் நம்ம ஸ்மெல் இல்லாத எண்ணெயாக பார்த்து சேர்க்க சொல்லியிருக்கிறோம். நீங்கள் பட்டர் சேர்த்தாலும் ஓகே தான். இப்போ மேலே லைட்டாக இதே போல் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இதை நம்ம மூடி போட்டு விட்டுடலாம்.
இது நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டு வச்சோம்னா இது நல்லா உப்பி வர ஆரம்பிக்கும். நம்ம பிசைஞ்சு வச்சிருந்த மாவுலேருந்தும் டபுள் மடங்கு இது நல்லாவே உப்பி வந்திருக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா உப்பி வரணும். ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே மூடி போட்டு விட்டாலே போதும். இப்போ நம்ம இதே போல் அமுக்கி விட்டோம்னா நல்லாவே தெரியுது, இந்த ஏர் பில்ஸ் உள்ளே இருக்கிறது நல்லா தெரியணும். இப்படி இருந்தால் தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். மறுபடியும் நம்ம இதே மாதிரி நம்ம சுருட்டி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். இப்போ ஒன்று ஒன்று ஒரு முறை இதே போல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாவை அப்படியே கீழே தூக்கி வச்சிடலாம். லைட்டாக கீழே எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. எந்த தரையிலையோ அல்லது கட்டையிலையோ நீங்கள் இதை எந்த இடத்துல வைக்க போகிறீங்களோ அந்த இடத்துல கீழே கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை இதே போல் பரத்தி எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லாக பரத்தி எடுத்ததுக்கப்புறமா இதை நான் ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கிறேன். கரெக்டாக இதே போல் ரெண்டு பகுதியாக ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பகுதியை நான் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இன்னொரு பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை இதே போல் நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். கை வச்சு இதே போல் தேய்ச்சி விட்டால் போதும். நம்ம கட்டையெல்லாம் வச்சு தேய்க்க வேண்டாம். கட்டை வச்சு தேய்ச்சோன்னா அதை ஒட்டியும் பிடிக்கும். அதனால் கை வச்சு லைட்டாக இதே போல் தேய்ச்சி விட்டாவே அழகாக வந்துடும். இப்போ இதே போல் மாவை நல்லா பரத்தி எடுத்துட்டோம். அதுக்கப்புறமா இந்த மாவை நம்ம இதே போல் சுருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், சுருட்டும் போது மாவை நல்லா டைட்டாக சுருட்டி எடுத்துக்கோங்க. இதே போல் கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் நம்ம சுருட்டி எடுத்துக்கிறோம். அவ்வளோதான். இப்போ ஃபுல்லாக நம்ம சுருட்டி எடுத்துட்டோம். இப்போ மாவு ஃபுல்லாக சுருட்டி எடுத்ததுக்கு அப்புறமா நமக்கு மொனை இருக்கு இல்லைங்களா, அந்த மொனையை இதே போல் மாவு கூட ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இல்லைனா அது மட்டும் நமக்கு தனியாக நிற்கும். அதனால இந்த மாவு கூட நம்ம அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுறலாம். இப்போ எல்லாத்தையும் இதே போல் நம்ம ஒட்டி விட வேண்டியதுதான். ரெண்டு சைடு இருக்கக்கூடியதை மடித்து உள் சைடாக விட்டுருக்குறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். 5 சொட்டுக்கு ஏதாவது சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதை லைட்டாக இதே போல் எல்லா இடமும் தேய்ச்சி விட்டுக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சமாக கோதம்பு மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த கோதுமை மாவு லைட்டாக இதே போல் எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் இருக்கும். உங்ககிட்ட ஏதாவது ட்ரே இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் கூட வச்சு செஞ்சுக்கலாங்க. அல்லது ட்ரேயே இல்லை அப்படின்னா சாதாரணமாக சிம்பிளாக ஒரு பிளேட் எடுத்து இதே போல் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் மாவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட ஒட்டவும் செய்யாது. இப்போ நம்ம வச்சுக்கக்கூடிய இந்த மாவை அப்படியே இதுக்கு மேலே வச்சு விட்டுக்கலாம். இதை நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் அப்படி மூடி போட்டு விட்டாவே லைட்டாக உப்பி வர ஆரம்பிச்சிடும். நம்ம வச்சிருந்த மாவை விட லைட்டாக உப்பி வந்திருக்கு, நமக்கு பார்த்தாவே தெரிஞ்சிடும். இப்போ நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கலாம். இந்த ப்ரெஷர் குக்கரில் மண் போட்டுக்கோங்க. ப்ரெஷர் குக்கர் இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் கடாய் கூட பயன்படுத்திக்கலாம். இதில் நான் இன்றைக்கி மண் கொஞ்சம் கல் போட்டு வச்சுக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் உப்பு கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் நேரம் சூடு பண்ணிக்கணும். இந்த கல் நல்லா சூடாயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த மாவை அப்படி அந்த பிளேட்டோட தூக்கி உள்ளே வச்சிடலாம். இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு விட்டுடலாம். இதில் நம்ம விசில் போட வேண்டாம். இதை நம்ம மூடி போட்டு ஒரு 20லேருந்து 30 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வைக்கணும். நான் பாதி மட்டும் மாவு தனியாக எடுத்து வச்சிருந்தேன் இல்லைங்களா, அது ஒரு பாத்திரத்தில் இதே மாதிரி எடுத்து வச்சுருந்தேன். அவனில் தான் இதை வேக வச்சேன். அவனில் வெந்து வரதுக்கு நமக்கு ஒரு 30 நிமிஷம் ஆகும். இப்போ அவனில் வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு கோதுமை மாவில் செய்யக்கூடிய ஒரு ப்ரெட்டு தான் நாம் இப்போ செஞ்சுருக்கிறோம். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கடையில் நம்ம வாங்க போனால் ப்ரெட்டு மைதா மாவு தான் செஞ்சு வச்சுருப்பாங்க. நாம் இது 100% கோதுமை மாவுலேயே செஞ்சுருக்கிறோம். நல்ல ஃப்ளஃபியாகவும் இருக்கும். இது நம்ம செஞ்சு ரொம்ப நாளுக்கு ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி கொஞ்சம் நிறையவே செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்படியே இருக்கும். சாப்பிடும்போது லைட்டாக இட்லி தட்டில் வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டா கூட அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது கூட ஜாம் அப்ளை பண்ணி சாப்பிட்லாம், அல்லது நீங்கள் இது மாதிரி பாலில் முக்கியம் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க.
குக்கரில் செய்யும்போது நம்ம அவனில் செஞ்சுருக்கிற மாதிரி மேலே நல்ல கலராக வராது, ஆனால் உள்ளே நல்லா வெந்திருக்கும். நல்லா வெந்திருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இதே மாதிரி ஒரு கத்தி வச்சு குத்தி பார்க்கலாம். கத்தியில் கொஞ்சமும் ஒட்டாமல் வந்திருக்கு அப்படின்னா நல்லா வெந்திருக்கிற மாதிரி அர்த்தம். வெளியில் நமக்கு பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும், ஆனால் நல்லா வெந்திருக்கும் உள்ள. இதை இப்போ நம்ம இதை கட் பண்ணி பார்க்கலாம். உங்ககிட்ட அவன் இருந்ததுன்னா நீங்கள் அவனில் கூட வச்சு செய்யலாம். அவன் இல்லைன்னா இதே மாதிரி நீங்கள் ப்ரெஷர் குக்கரோ கடாயோ யூஸ் பண்ணி கூட ஈஸியாக செஞ்சு எடுத்துக்கலாம். வெளியில் நமக்கு அவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு இல்லாட்டாலும் வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். அடிக்கடி கடையில் போய் மைதா மாவில் செஞ்சுருக்கக்கூடிய ப்ரெட் வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஈஸியாக வீட்லேயே செஞ்சுக்கலாம். கடையில் நம்ம வாங்கி கொடுக்கும்போது குழந்தைங்க ப்ரெட் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் செஞ்சுருக்கக்கூடிய இந்த கோதுமை மாவு ப்ரெட்டும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. கொஞ்சம் நிறையவே செஞ்சுட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. காலையில் டிஃபனுக்கு கூட சட்டுன்னு எடுத்து இந்த மாதிரி பால் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. சாப்பிடும்போது லைட்டாக இட்லி தட்டில் வச்சு சூடு பண்ணலாம், அல்லது நீங்கள் தோசை தவாவில் வச்சு கூட சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். வீட்டில் அவன் இல்லாட்டாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கடாய் இருக்கும். கடாயோ ப்ரெஷர் குக்கரோ இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு பாருங்கள். நம்ம சேர்த்துக்கக்கூடிய தேனும் அவ்வளோ சூப்பரான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.